ஆமேன். தவறுகளை உணரும் காலம் என்ற தலைப்பின் கீழே தேவசெய்தியை கேட்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. சங்கம வானொலி இணையதளம் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய தவறுகளை நாம் உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தியான கருத்தை நான் பேச விரும்புகிறேன். இன்றைக்கு நாட்கள் கடந்து போகும் நாட்கள் மிகவும் ஒவ்வொரு சூளைகள் என்ன சொன்னா, ஒரு சூளைக்குள் அகப்பட்டவர்களாய் நாம் இருந்து நாம் மீட்கப்பட முடியாமல் போகக்கூடிய காலத்தில் போய்கொண்டிருக்கின்றோம். அதனால தேவன் நம்மை அழைத்திருக்கிறாரு. தேவனுடைய கிருபை வரங்களும் அழைத்த அழைப்பும் மாறாத என்று வேத வார்த்தை சொல்லுது. ரோமர் 11:29. அதனால நம்முடைய தவறுகளை உணர்வது நல்ல ஒரு விசேஷமான காரியம். நாம் நம் தவறுகளை ஒத்துக்கொள்வது ஒரு மிக சிறந்த குணம், அது உன்னதமான குணம். வேதத்தில் பல தவறுகளை பல தீர்க்கதரிசிகள் மற்றவர்களும் சுட்டி காண்பித்த போது பல ராஜாக்கள் கோபப்பட்டிருக்கிறார்கள். குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் தங்களது தங்களது தவறுகளை உணர்கிற பொழுதும், சபையிலே விசுவாசிகள் தங்களது தவறுகளை உணர்கிற போதும் வீடும் சபையும் பரலோகமாய் மாறும். தவறுகளை அவர்கள் உணர்த்துவது உண்மையான எழுப்புதல். எழுப்புதல் உயர்ந்து இருக்கிறது. சங்கீதம் 19:12 பார்க்கலாம். தன் பிழைகளை உணர்கிறவன் யாரு? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, தவறுகளை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆராய்ச்சியாளர் டாக்டர் ராபர்ட் அவர்கள் பற்றி ஒரு சுவாரமான செய்தி உண்டு. அவருடைய தவறுகளை, அவருடைய பிழைகளை கண்டுபிடித்தால் அவர் அதை குறித்து மனசோர்வு அடைய மாட்டாராம். மனப்பூர்வமாக ஏற்படுத்தி கொண்டு திருத்திக் கொள்வாராம். அப்படி தன்னுடைய தவறுகளையும் பிழைகளையும் அவர் திருத்திக் கொண்டபடியால் இன்றைக்கு உலக புகழ்பெற்ற புற்றுநோய் ஆராய்ச்சியாளராக டாக்டர் அவர்கள் இருந்திருக்கிறார்.
புற்றுநோய் ஆராய்ச்சியாளர் டாக்டர் ராபர்ட் அவர்கள் கோபப்பட்டிருந்தா, இருந்திருந்தா உலக புகழ்பெற்ற புற்றுநோய் ஆராய்ச்சியாளராக இருந்திருக்க முடியாது. தன் தவறை பிழைகளை சுட்டி உணர்த்துற போது அதை ஏற்றுக்கொண்டார், உணர்ந்து கொண்டார். அதனால் உலக புகழ்பெற்ற புற்று ஆராய்ச்சியாளராக பெயர் பெற்றார். இங்கே பழைய ஏற்பாட்டில் பார்க்கலாம், ராஜாக்களுக்கு தன் தவறுகளை சுட்டி காட்டப்பட்ட சில ராஜாக்கள் கோபப்பட்டார்கள். சில தவறுகளை பிழைகளை சுட்டி காட்டி உணர்த்தும் பொழுது நீங்கள் கோபப்படாதீர்கள். அது நீங்கள் செயல்பாட்டை காண்கிறது. தாவீதுடைய தவறுகளை சுட்டி காட்டி உணர்த்த போது ஒத்துக்கொண்டான். ஆனா சவுலுக்கு தவறு உணர்த்துற போது பூசி மழுகினான். உசியா ராஜாவுக்கு தவறுகளை சுட்டி காட்டுகிறான், கோபம் அடைந்தான். தேவ கோபம் வந்தது, குஷ்டரோகம் வந்தது. நான் அவரை சுட்டி காட்டின போது அவன் செய்த தவறை உணர்ந்து அவன் கோபப்பட்டாலும் உடனே அவன் செபிக்க கட்ட போது அவன் சுகமடைந்தான். இந்த தவறுகளை தவறு கண்டுபிடிப்பது தெரியும். நம்ம விட்டோம், மற்ற தவறுகளை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம், மற்ற தவறை கண்டுபிடிச்சிட்டோம் என்று எளிமையாக இனிமை இன்பம் காண்போம். அவரை சுட்டி காட்டும் போது அது ஒரு வழிகாட்டி. தவறுகளை உணர்வது செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நமக்குள் உணர்த்துகிறது. தேவ பிள்ளைகளை, நீங்களும் நானும் தேவனை அழைக்கப்பட்டிருக்கிறோம், கிருபை வரங்களை பெற்றிருக்கிறோம், அழைத்த அழைப்பை பெற்றிருக்கிறோம். அதனால் அவர்களை உலகம் நடப்பித்துக் கொண்டிருக்குது. பிள்ளைகள் நடப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவின் அன்பை அறியாமல் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை தவறுகளுக்கு தெரிவதில்லை. பிள்ளைகளுக்கு தெரிவதில்லை. ஆனால் எங்களுக்குள்ளே மதிப்பை கர்த்தர் வைக்க தாவீதுக்குரிய கிருபை, தாவீதின் ராஜ்யம் என்றெல்லாம் அவர் அந்த மகிமைப்படும்படியாக தேவன் வேத வார்த்தையில் எழுதி வைக்கிறார். அப்ப நாம் அவர்களை உணர்ந்து கொள்ளும் பொழுது என்னோட பேருக்குள்ளே ஒரு மதிப்பை கர்த்தர் வைப்பார். என்னோட பேருக்கு ஒரு கிருபை வைப்பார். என் பேருக்குள்ளே என்ன இருக்கிற காண்பிப்பார் என்று சொன்னா, என்ற பேருக்குரியவன் என்னுடைய பிள்ளை என்று சொல்லி வைப்பார். கர்த்தர் வாழ வைப்பார். அதனால ஜனங்களாகிய நாங்கள் அனைவரும் கடைசி காலத்தில் நிற்கிறோம் என்று சொல்லி கடைசி காலம் என்று நினைக்க வேண்டும். எதை பார்த்தாலும் தன் பிள்ளைக்கு தவறு சுட்டி காட்ட முடியாத நிலைக்கு போய்கொண்டிருக்கு. ஒரு தாய் தன் தவறுகளை பிள்ளைக்கு சுட்டி காட்ட முடியாத காலம் போது அந்த அளவுக்கு தவறுகள் உணர முடியாதபடி போற காலம். போற காலத்திலே தவறுகளை சுட்டி காட்டி உணர்த்தும் பொழுது ஒரு வழிகாட்டி நினைத்து நாம் ஒப்பு கொடுத்து வாழ்வோம் என்றால் நிச்சயமாக தேவன் ஒரு சிலர் ரட்சிக்க வைக்க கர்த்தர் பயன்படுத்துகிறார். நம்மிட்ட தவறுகளை உணர்ந்தார். கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தருக்கு விருப்பம் சிந்தனைகள், பேச்சுக்கள், வாழ்க்கை முறைகள் அழைக்கப்பட்ட பின்பும் வரங்களை பெற்றவரும் நமக்கு இருக்குமா தவறுகள் கர்த்தருக்கு பிரியமான படிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருப்போம். எங்களுக்கு ஒரு வைராக்கியம் எழும்பும். அதை நான் வாசிக்கிறோம் பாருங்க. ரோமர் 11ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம், அந்த வசனத்தை பார்க்கலாம். சொல்றாரு, ஒரு வைராக்கியம் என்னிடத்தில் எழுப்பப்பட்டிருக்குன்னு சொல்றார். தவறுகளை உணர்வுகளுக்கு வைராக்கியம் எழும்பும். என்று அதை வாசிக்கிறேன் பாருங்க. ரோமர் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பிற ஜாதிகளாகிய உங்களுடனே பேசுகிறேன், ஜாதிகளுக்குள் நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறதுனாலே என் இனத்தாருக்கு நான் வைராக்கியத்தை எழுப்பி உங்கள் சிலரை ரட்சிக்க வேண்டும் என்ற என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன். அந்த வைராக்கியம் என்பது சும்மா வசனம்.
அனைத்து காத்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஆறுதலாக
இன்னைக்கு மாம்சத்தை வைராக்கியம் பார்க்கிறார்கள். மாம்ச மனதை கொண்டு வைராக்கியம் பாட்டுவதனால் அது மாம்சம். தன் தவறுகளையும் பிழைகளையும் அங்கே உணர்ந்து கொண்ட பவுல் உணர்ந்து கொண்டான். என்பது ரட்சிக்க வைக்க தான் வாழ்ந்து கொண்டிருக்க என்பதை போல் சொல்கிறார். முதலாவது சொன்னேன், நான் பவுல் கர்த்தர் வெளிப்படுத்துவார். இந்த பேருக்குள் ஒரு கனவிருப்பதை கர்த்தர் காண வைப்பார். தவறுகள் உணர்வு வைராக்கியமா இருக்கும். ரோமர் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். வாசம் இருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் வைராக்கியம் அங்கே என்று வேத வாக்கியம் வீணா சொல்வது நினைக்கிறீர்களா? அப்ப நாம் தவறுகளை உணர்கிற பொழுது நம்மிடத்தில் வாசமா இருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் வைராக்கிய வாஞ்சியா இருப்பார் என்று உணர்ந்து கொள்வோம். சொல்லலாம், தவறுகள் உணர்வுகள் என்ன நடக்கும் என்றால் சொல்ற காலம்தான் இந்த நேரம் பார்த்தாலும். இந்த பாட்டை பாடினா எழுப்புதல், இந்த புத்தகம் பாடினா எழுப்புதல், இந்த நேரத்தில் புத்தகம் தலைப்புதல் சொல்லி சொல்லி கொண்டு போற காலம் எல்லாம் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிறது தெரியுமா? மனசீகத்தை குறித்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவதில்லை. வெளித்தோற்றத்தில் நான் தவறு விடாதவன் பிழைவிடாதவன் சொல்லிக் கொண்டு போற காலம், மற்றவர்களை சுட்டி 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 காட்டுற காலம், என் தவறுகளை நான் கருத்து உணர்ந்து நான் திருந்த நினைக்கிற பொழுது அதுக்குள்ளே தேவனுடைய ஒரு என்ன சொல் அப்படி சொல்ல இன்னும் சின்ன விளக்கமாக சொல்ல போனால் அந்த அவர்கள் உணர்வு சாட்சியின் பிரசன்னம் கிரியை செய்து கொண்டிருக்கும். அதை வாசிக்கிறோம் பாருங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நம்ம தீர்க்குமானால் நம்ம இருதயத்திலும் பிறந்த சகலத்தையும் அறிந்திருக்கிறாரு. அப்ப இந்த இருதய ஹார்ட், இந்த இருதயம், இந்த இருதயத்துக்கும் சொல்கிறது. நீ ஒரு குற்றம் தவறு நினைச்ச சொல்ற குற்றவோடு நாம் தவறுகளை உணர்ந்து கொள்ளும் போது எனக்குள் என்ன வரும் என்று சொன்னால், என்ன ஒரு விளக்கம் சொல்ல போனா வசனங்கள் அநேக விளக்கங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறது நமக்குள்ள வாழ்க்கைக்குள்ளே. ஆனா இன்றைக்கு இந்த நாள் சங்கம் எனக்கு என்னால் ஒரு காரியம் சொல்ல முடியும். தவறுகளை உணர்ந்தவன் பலமடைந்தவனாய் மாறுகிறான். பாருங்கள், அவர் சொல்றபடி அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அது தடுப்பு சுகம் பெறும். அப்ப தவறுகளை நினைக்கிற நினைவுள்ளவன் அவனுக்கு பற்றி சொல்லுவேன். அந்த போகக்கூடாது. தான் வேத வாக்கியம் சொல்கிறது என்னவென்றால், வேத வாக்கியம் சொல்வது வீணாய் போகாது. அதனாலதான் நாம் நம்மளுக்கு ஆவிய நமக்குள் வந்து வைராக்கிய வாஞ்சி இருக்கிறபடியால் அந்த வேத வாக்கியம் வீணானதல்ல, உண்மையானது. அதனாலதான் நாம் தவறுகளை பிழைகளை உணர்ந்து கொண்டால் நாம் விசேஷமானவர்களாக இருப்போம்.
மற்றவர்களையும் விசுவாசிகளாக மாற்றுவோம். திரும்ப அந்த புற்றுநோய் வைத்திய சிகிச்சை நிபுணர் டாக்டர் ராபர்ட் அவரை நினைவு கூறுகிறேன். அவர் தன்னுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிற போது தன் தவறுகளை நான் நல்லா தானே செய்வேன் நினைச்சு கொண்டு பேசுன வேளையில தன் ஆராய்ச்சியில தவறுகளை கண்டுபிடிக்கும் போது அதை திருத்த யோசித்தாராம். இன்றைக்கு புற்றுநோய் சிகிச்சையின் நிபுணராக பேர் பெற்றவராய் விளங்கியிருக்கிறார். அதனால தேவ பிள்ளைகளே, தேவ நாமம் எங்களுக்குள் ஏசப்பாவுடைய நாம மகிமைப்படணும். அவர் தலை வந்தால் கொடுத்த கிருபை வரங்களும் அழைத்தழைப்பும் வேண்டிய தேவன் நிரூபிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.